Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சாஃப்டான பஞ்சு மாதிரி இருக்கிற இட்லி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி நிறைய இட்லி ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கோம். நிறைய பேர் ரேஷன் ரைஸ் எங்களுக்கு கிடைக்கிறது இல்ல, இட்லி ரைஸ்ல இட்லி ரெடி பண்ணி காமிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அதிக பொருள் எதுவும் சேர்க்காம வெறும் இட்லி அரிசியும் உளுந்து மட்டும் வச்சு பர்ஃபெக்டா இட்லி செஞ்சு காமிங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த ரெசிபி வந்து ரெடி பண்ணி காமிச்சிருக்கேங்க. செம்ம சாஃப்டா பர்ஃபெக்டா வரும். பிகினர்ஸ் கூட இந்த இட்லி ரெசிபியை ட்ரை பண்ணலாம், சூப்பரா வருங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஃப்ளஃபியான இட்லி ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்ல டேஸ்டா அதுக்கு ஆப்டா இருக்கிற மாதிரி கார சட்னியும் இதோடவே ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் அரிசி ஊற போட்டுக்கலாம். மிக்சிங் பவுல்ல 8 கப் அளவுக்கு இட்லி ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு குட்டி கப் எடுத்திருக்கேன். இதுல 8 கப் அளவுக்கு அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இட்லி அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம நார்மலா கடைகள்ல கேட்டாலே இட்லி ரைஸ் வந்து கிடைக்கும். இப்போ இட்லி ரைஸை வந்து சேர்த்துட்டேன். அரிசியை ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் போல ஊற வச்சுக்கலாங்க. அரிசி நல்லா ஊறி வரட்டும். இட்லி அரிசியை ஊற போடும் போது அரிசிக்கு மேல ஒரு 2ல இருந்து 3 இன்ச் தண்ணி இருக்கிற மாதிரி ஊற வச்சுக்கோங்க. கரெக்டா அரிசிக்கு அளவுக்கு தண்ணி ஊத்தி வைக்காதீங்க. இப்ப அரிசியை ஊற வச்சாச்சு. உளுந்து ஊற போட்டுக்கலாம். எந்த கப்ல அரிசி அளந்தமோ அதே கப்ல 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ராவா ஒரு கை அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். அதாவது கோபுரம் மாதிரி நம்ம உளுந்து வந்து எடுத்துக்கணும். அரிசி வந்து தலை தட்டி தான் எடுத்திருக்கோம். உளுந்து வந்து கோபுரம் மாதிரி எடுத்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. உளுந்து வெந்தயத்தையும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ உளுந்தையும் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் ஒரு 4 மணி நேரம் போல ஊற வச்சுக்கலாம். அரிசி உளுந்து ரெண்டுமே நான் 4 மணி நேரம் போல ஊற வச்சுக்கிறேன். இப்ப நான் ஒரு 4 மணி நேரம் போல அரிசி உளுந்த ஊற வச்சிருந்தேன். உளுந்து பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணி வாங்கின உளுந்து தாங்க. நிறைய பேர் உளுந்து என்ன பிராண்ட் யூஸ் பண்றீங்கன்னு கேக்குறீங்க. நான் பிராண்ட் எல்லாம் எதுவுமே செலக்ட் பண்ண மாட்டேன். நார்மலா லூஸ்ல தான் எப்பவுமே வாங்குவேன். உங்களுக்காக இந்த வாட்டி நான் பிளிப்கார்ட்ல உளுந்து வாங்கி ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த உளுந்துமே ரொம்ப பெர்ஃபெக்டா வந்திருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். நம்ம ஊற போட்டிருந்த அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்ப நம்ம கிரைண்டர்ல ஃபர்ஸ்ட் உளுந்து அரைச்சு எடுத்துக்கலாங்க. இட்லிக்கு அரைக்கும் போது எப்பவுமே ஃபர்ஸ்ட் உளுந்தை சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசி ஆட்டி எடுத்தீங்கன்னா தான் கரெக்டா இருக்கும். ஒட்டுக்கா போட்டு அரைக்கிறத விட தனித்தனியா அரைக்கும் போது உபரி அதிகமா நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்ப நான் கிரைண்டர்ல ஃபர்ஸ்ட் உளுந்தை வந்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி உளுந்தை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணியை தெளிச்சு விட்டு தான் உளுந்து ஆட்டி எடுக்கணும். அப்பதான் நல்லா பொங்கி உளுந்து நல்லா உபரியா கிடைக்கும். உளுந்தை சேர்த்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே கிரைண்டரை ஓட விட்டுறலாம்.
இப்போ உளுந்து போட்டு நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு உளுந்து அரைப்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை நம்ம கையிலேயே தெளிச்சு தெளிச்சு விட்டு நல்லா உளுந்து ஆட்டி எடுத்துக்கலாம். உளுந்து அரையறக்கு ரொம்ப நேரம் எல்லாம் ஆகாது. ஒரு 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே உளுந்து வந்து நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ பாருங்க, உளுந்து அப்படியே சைடெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். நம்ம சின்ன கப்பில் தான் உளுந்து வந்து சேர்த்துருந்தோம். இப்போ நல்லா உளுந்து ஆட ஆரம்பிச்சிருச்சு. சைடு ஃபுல்லாமே எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா வந்து ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம உளுந்து நல்லா பொங்கி நல்லா சூப்பராக அரைப்பட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உளுந்து நல்லாவே அரைஞ்சிருச்சுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட குரணை இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா ஆடிடுச்சு. உளுந்து முழுசாக நைஸாக அரைஞ்சிருச்சான்னு பார்க்கறக்காக கையில் உளுந்து மாவை எடுத்துட்டு ஒரு சின்ன கப்பில் தண்ணி வச்சு உளுந்து மாவை போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிதந்து வரணும். நல்லா உளுந்து ஆடிருச்சுன்னா இந்த மாதிரி மிதந்து வரும். இப்போ நம்ம உளுந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். அப்படியே கிரைண்டரை ஓட விட்டு நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ உளுந்து மாவை நான் தனியாக இந்த பாத்திரத்துக்கு அப்படியே கிரைண்டரை ஓட விட்டே வெளியே எடுத்து வச்சுட்டேன். அப்படியே மாற்றிக்கிட்டேன். அவ்வளோதான், உளுந்து மாவு ஃபுல்லாகவே நான் வந்து வலிச்சு எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம உளுந்து மாவு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. நான் இந்த பாத்திரத்துல தான் எப்பவுமே உளுந்து இட்லிக்கு மாவை அரைச்சு கலந்து வைப்பேன். இந்த பாத்திரத்துல பாதி அளவுக்கு உளுந்து இருக்கிற மாதிரி நல்லா ஆட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்க. நம்ம குட்டி கப்பில் தான் உளுந்து போட்டிருந்தோம். எந்த அளவுக்கு நல்லா பொங்கி உளுந்து மாவு வந்திருக்குன்னு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அரிசி அரைச்சி எடுத்துக்கலாங்க. உளுந்து மாவு இந்த அளவுக்கு பொங்கி வந்தாதான் இட்லி நல்லா சாஃப்டா நல்லா பந்து போல கிடைக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாவே இருக்கும். நம்ம அரிசி அரைச்சி எடுத்துக்கலாங்க. உளுந்து அரைக்கும் போது ஃபர்ஸ்ட் உளுந்தை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவோம். ஆனால் அரிசி அரைக்கும் போது கிரைண்டரை ஓட விட்டு ஃபர்ஸ்ட் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிசி சேர்க்கணும். அப்பதான் கிரைண்டர் ஸ்டக் ஆகாம சூடாகாம நமக்கு கரெக்டாக அரிசி அரைப்பட்டு வரும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ அரிசி அரைய அரைய நான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரையட்டும். அரிசி அரைஞ்சு வரக்கு ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் ஆகும். நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கணுங்க. இப்போ பாருங்க, அரிசி நல்லா அரைஞ்சிருக்கு. கையில எடுத்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் குரணையா இருக்கு. இன்னிமே நல்லா நைஸ் ஆகட்டும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். மறுபடியும் மூடி வச்சிடுறேன். அரிசி அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் தப்பில்லை. நமக்கு நல்லா நைஸா அரைச்சு வரும்போது கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம அரிசியும் பாத்தீங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் நல்லா நைஸா தான் அரைச்சிருக்கேன். குருணை குருணையெல்லாம் அரைக்கல. எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா தான் நான் அரைச்சிருக்கேன். இப்ப நம்ம அரிசி மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப உளுந்தோட கலந்துக்கலாம். இப்ப நம்ம அரிசி மாவையும் நான் உளுந்தோடவே சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்பவே உப்பு வந்து கலந்து வைக்கிறேன். நீங்க உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப கூட உப்பு சேர்த்து கலந்து இட்லி ஊத்திக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் கையில தான் கலந்துக்கிறேங்க. கரண்டியில கலக்கிறத விட கையில கலக்கும் போது தான் ஃபெர்மெண்டேஷன் கரெக்டா இருக்கும். நமக்கு சீக்கிரமா பொங்கியும் வரும். இப்ப நல்லா கலந்துட்டேன். ஃபுல்லா அடியில இருந்து நமக்கு உளுந்து மாவும் அரிசி மாவும் ஒன்னாகிற மாதிரி நல்லா கை வச்சு கலந்துக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டு மாவு ஃபுல்லா இருக்கிறனால பொங்கி வழிஞ்சிருங்கிறனால வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாத்தி வச்சுக்கிறேன். நான் இந்த மாதிரி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். முக்கால் பாத்திரம் இருக்கிற அளவுக்கு மாவு வந்து மாத்தி வச்சுட்டேன். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் ஃபெர்மெண்டேஷனுக்கு அப்படியே விட்டுறலாங்க. மாவு நல்லா புளிச்சு வந்தாதான் நமக்கு இட்லி நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்போ இது இருக்கட்டும். நான் நைட்டு மாவு ஆட்டி வச்சிருக்கேன். காலையில வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். இப்ப பாருங்க, 8 மணி நேரம் போல அப்படியே மாவை வந்து புளிக்க விட்டுருந்தோம். நான் காலையில தான் மாவு எடுக்கிறேன். மாவு பாருங்க நல்லா சூப்பரா பொங்கி வந்திருக்கு. பெரிய பாத்திரத்துல இருக்கிற மாவை நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போறேன். சின்ன பாத்திரத்துல இருக்கிற மாவு மட்டும் நம்ம இட்லி ஊத்திக்கலாம். சின்ன பாத்திரத்துல இருக்கிற மாவும் பாருங்க சூப்பரா பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பந்தாட்ட மாவு பொங்கி வந்தாதான் உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டா எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்ட் ஆகாம இருக்கும், காயாம இருக்கும். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடியில இருந்து நல்லாவே கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மாவை நல்லா கலந்துட்டேன். மாவு பாருங்க இந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கு சூப்பரா ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு இட்லி வந்து சூப்பரா கிடைக்கும். இப்போ இது இருக்கட்டும், நம்ம இட்லி ஊத்திக்கலாம். இட்லி தட்டுல நல்லா ஈர துணி போட்டுக்கிறேன். நான் இந்த மாதிரி துணி போட்டு அவிக்கிற மாதிரி இட்லி சட்டி தான் வச்சிருக்கேன். இட்லி தட்டுல நல்லா ஈரம் பண்ண துணி வந்து போட்டுட்டேன். இப்போ நம்ம மாவு வந்து ஊத்திக்கலாங்க. இட்லிக்குங்கிறனால எக்ஸ்ட்ராவா நான் எதுவும் தண்ணி எல்லாம் கலக்காம அப்படியே நான் மாவு வந்து ஊத்திக்கிறேன். சப்போஸ் நீங்க இதுலயே தோசை ஊத்துற மாதிரி இருந்தா கொஞ்சமா தண்ணி கலந்து தோசை ஊத்துனீங்கன்னா சூப்பரா மொறு மொறுன்னு கிடைக்குங்க. இப்ப இட்லி தட்டுல நான் வந்து இட்லி ஊத்திட்டேன். 2 தட்டுலயுமே இட்லி ஊத்தி வச்சுட்டேன். இப்ப நம்ம இட்லியை அவிச்சு எடுத்துக்கலாம். இட்லி சட்டியில தண்ணி வச்சிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து இட்லி தட்டை உள்ள வைக்கணும். நல்லா ஆவி வர மாதிரி தண்ணி வந்து சூடானதுக்கு அப்புறம் தான் இட்லி தட்டை உள்ள வைக்கணும். அப்பதான் இட்லி நல்லா சாஃப்டா வெந்து வரும். அடியில பிசு பிசுன்னு ஒட்டாம கிடைக்கும். இப்ப இட்லி தட்டை நான் உள்ள வச்சுக்கிறேங்க. இப்ப 2 இட்லி தட்டையுமே நான் உள்ள வச்சுட்டேன். அப்படியே மூடி வச்சிடலாம். நமக்கு ஒரு 10 நிமிஷத்துலயே இட்லி நல்லா சாஃப்டா வெந்துருங்க. நல்லா ஆவி வர ஆரம்பிக்கும். இப்போ அவ்வளவுதான். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். இட்லி நல்லா ஸ்டீம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இட்லி நல்லா சாஃப்டா வெந்திருக்குங்க. கையில நல்லா தண்ணி தொட்டுட்டு இட்லி உள்ள வச்சு பார்த்தீங்கன்னா இட்லி ஒட்டாம வரணும். இப்போ நமக்கு இட்லி நல்லா வெந்துருச்சு. வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். 2 இட்லி தட்டையுமே நான் வெளியே எடுத்துட்டேன். உடனேவே நம்ம வந்து தண்ணி தெளிச்சு விட்டு இந்த மாதிரி இட்லி எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். அப்படியே விட்டுட்டீங்கன்னா துணிக்கடியில காஞ்ச மாதிரி இருக்கும், இட்லி ஒட்டிட்டு வரும். சூடா இருக்கும் போதே வெளியே இந்த மாதிரி எடுத்துருங்க. அவ்வளோதான். நம்ம இட்லி பாருங்க எவ்வளோ சூப்பரா வெள்ளையா சூப்பரா வந்திருக்குன்னு. நல்லா சாஃப்டா இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாவே இருக்குங்க. இட்லி பார்க்கவே எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இட்லியை இப்படி எடுக்கும் போது லைட்டா தண்ணி தெளிச்சு விட்டுட்டு எடுங்க. அப்ப வந்து ஈஸியா துணியில இருந்து உங்களுக்கு வெளியே வந்துரும். அவ்வளவுதான். ஃப்ளஃபியான சாஃப்டான இட்லி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க.
அரிசி, உளுந்து, வெந்தயம் இது மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா எந்த பொருளுமே சேர்க்கல. சூப்பர் சாஃப்டான இட்லி ரெடி. இப்போ இந்த இட்லிக்கு மேட்சா இருக்கிற மாதிரி ஒரு கார சட்னி பாத்திரலாங்க. மிக்சி ஜார்ல 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தக்காளி பழமும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். 5-6 பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாங்க. அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது நல்ல கலர் கொடுக்கும். 4 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதா ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறனால டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம புளிப்பு காரம் எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க. உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சட்னி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கலர்ஃபுல்லா நல்லா டேஸ்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. சட்டியில 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதோடவே நம்ம சட்னியை சேர்த்துக்கலாம். சட்னியை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம எல்லாத்தையும் பச்சையா அரைச்சு சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி தாளிப்போட ஒரு 5 நிமிஷம் விடும்போது நமக்கு பச்சை வாசம்லாம் போய் சட்னி சாப்பிட டேஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுட்டேன். இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னியை நல்லெண்ணெயில தாளிச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே விட்டுருந்தேன். இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சோன்னே ஸ்டவ் அணைச்சிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பந்து மாதிரி இருக்கிற இட்லியும் செம டேஸ்டியான கார சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. 100% ஃபெயிலே ஆகாத ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ஃப்ளஃபியாக கிடைக்கும். நல்லா டேஸ்டியான இந்த கார சட்னியையும் நல்லா ஃப்ளஃபியாக பஞ்சு மாதிரி இருக்கிற இட்லியையும் கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.